வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் ஸ்பெயினிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தமிழகம் திரும்பினார் மேலும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் பிளேஸ்டோரிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூறு போலி கடன் பயன்பாடுகளை கூகுள் நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆஸ்திரேலியாவில் பார்லிமெண்ட் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய வம்சாவளி வருண் கோஷ் அவர்கள் பகவத்கீதை மீது சத்திய பிரமாணம் செய்து பதவியேற்றார் அதிமுக கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார் எம்பி கனிமொழி அவர்களின் தலைமையிலான திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு இன்று மதுரையில் ஆலோசனை நடத்தி வருகிறது மக்களவைத் தேர்தல் குறித்து பல்வேறு துறை உயர் அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இரண்டாவது நாளாக ஆலோசனை நடத்தி வருகின்றனர் அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள இந்து கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி பதினான்காம் தேதி திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் ஜேபி பி அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது புதிய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யும் தேர்வுக்குழு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று கூடுகிறது ஸ்பெயினில் எடிபன் நிறுவனத்துடன் ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் டெல்லியில் நாளை கேரள அமைச்சரவை நடத்தவுள்ள போராட்டத்தில் திமுக பங்கேற்கும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று டெல்லி பயணம் செய்ய உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தேர்தல் வருவதை முன்னிட்டு கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வுகளை முன்கூட்டியே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மத்திய அரசை கண்டித்து இன்று போராட்டம் நடத்த உள்ளதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் அறிவித்துள்ளார் அரசியல் கட்சியை தொடங்கியதற்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் சென்னை ஐஐடியில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு என துறைக்கு இரண்டு கூடுதல் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் முப்பது கோடி ரூபாய் செலவில் சர்வதேச தரத்தில் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் சென்னை ஐஐடியில் கட்டப்பட உள்ளதாக ஐஐடி இயக்குனர் காமக்கோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் உதவியாளர் வீட்டில் இடி அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி சார்பில் நடத்தப்படும் குரூப் ஃபோர் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு சேலத்தில் இன்று முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமாக செயற்குழு கூட்டம் சென்னையில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார் விதிகளை மதிக்காத நிறுவனங்களை இனி தமிழ்நாட்டில் செயல்பட அனுமதிக்க முடியாது என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் உறுதியளித்துள்ளது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் விரைவில் மலிவு விலையில் உணவகம் துவங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் இமாச்சலில் மாயமான தனது மகன் வெற்றி துரைசாமி அவர்களை பற்றி தகவல் அளித்தால் ஒரு கோடி ரூபாய் சன்மானம் வழங்குவதாக சைதை துரைசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் மத்திய அரசு பாரத் அரிசி என்ற பெயரில் மானிய விலை அரிசி திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளதாகவும் மேலும் இத்திட்டத்தின்படி ஒரு கிலோ அரிசி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது தை அமாவாசை முன்னிட்டு இன்று முதல் வருகின்ற பத்தாம் தேதி வரை சத்ரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமியை தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்